எரேமியாவுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை நோக்கியே நீங்கள் கேளுங்கள். ஒருவேளை ஏதாவது ஒரு வார்த்தை உங்கள் உள்ளத்தை தொடலாம், மாற அழைப்பு விடுக்கலாம். கவனமாக கேளுங்கள். எரேமியா புத்தகம் பிரிவு ஏழு ஒன்று முதல் ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள். ஆண்டவர் எரேமியாவுக்கு அருளிய வாக்கு. ஆண்டவரின் இல்ல வாயிலில் நின்று நீ அறிவிக்க வேண்டிய வாக்கு இதுவே. ஆண்டவரை வழிபட இவ்வாயில் வழியாக செல்லும் யூதாவின் மக்களே, நீங்கள் அனைவரும் கேளுங்கள். இஸ்ராயலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது, உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துங்கள். நான் இந்த இடத்தில் உங்களை குடியிருக்கச் செய்வேன். இது ஆண்டவரின் கோவில், ஆண்டவரின் கோவில் என்னும் ஏமாற்று சொற்களை நம்ப வேண்டாம். நீங்கள் உங்கள் வழிகளையும் செயல்களையும் முற்றிலும் சீர்பிடித்துக் கொண்டால், ஒருவர் ஒருவரோடு முற்றிலும் நேர்மையுடன் நடந்து கொண்டால், அந்நியரையும் அனாதைகளையும் கைம்பெண்களையும் ஒடுக்காதிருந்தால், மாசற்றோரின் இரத்தத்தை இவ்விடத்தில் சிந்தாதிருந்தால், உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வேற்று தெய்வ வழிபாட்டை நிறுத்திவிட்டால், இந்த இடத்தில் முன்பே நான் உங்கள் மூதாதையருக்கும் எக்காலத்திற்கும் என்று கொடுத்துள்ள இந்த நாட்டில் உங்களை குடியிருக்கச் செய்வேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கோவிலுக்கு வந்திருக்கின்றோம். கோவிலுக்கு வந்த நான் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருக்கின்றேன். ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கக்கூடிய நான், அந்த வார்த்தை எனக்குள் பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அன்பானவர்களை, நான் பலமுறை சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன், அருள் நிறைந்த மரியே வாழ்க என்றுதான் ஆண்டவரின் தூதர் கப்ரியேல் அன்னை மரியாளுக்கு சொன்னார். பக்தி நிறைந்த மரியே வாழ்க என்று சொல்லவில்லை, அருள் நிறைந்த மரியே. அன்பானவர்களே, இந்த கோவிலுக்குள் எரேமியா சொல்வது போல, என் ஆண்டவரே என் கோவில் என் கோவில் என்று சொல்லிக் கொண்டிருப்பதை விட, இந்த கோவில் எனக்கு அருளை தருகிறதா, பக்தியை தரலாம், அது எல்லா கோவிலும் பக்தியை தரும். நாமெல்லாம் பக்தர்களாக இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. தெளிவாக இருங்கள், நாமெல்லாம் பக்தர்களாக இருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. பக்தியோடு நிறுத்திவிடாமல் அருள் நிறைந்தவர்களாக மாறிவிட வேண்டும். அருள் நிறைந்தது என்று சொன்னால் நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோமே, இறை வார்த்தையை வாசிக்கக்கூடிய நான் அதை வாழும் பொழுது அருள் நிறைந்தவன். இறை வார்த்தையை என் வாழ்வாக்கும் பொழுது அருள் நிறைந்தவன். அன்னை மரியாள் உமது வார்த்தையின்படி ஆகட்டும் என்றவுடன் அவர் அருள் நிறைந்தவர். ஆகவே இந்த வார்த்தை வாழப்படணும், இந்த பக்தி வாழப்படணும். பாருங்களேன், நான் பல இடங்களில் பார்ப்பேன், நமது பிள்ளைகள் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நம்ம திருக்குடும்ப சபையார் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நம்ம கோவிலில் நிறைய பேர் பக்தியா ஜெபமாலை சொல்லுவாங்க, திருப்பலியில பங்கு பெறுவாங்க. ஆனா வாழ்க்கையில ஒரு சின்ன காரியத்தோட விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த பக்தி பயனற்றது பார்த்தீங்களா? சரி பரவாயில்ல, இன்னைக்கு இந்த பிள்ளை தானே, அவளுடைய சூழல் எப்படி இருக்கு, விட்டு கொடுத்துட்றேன்னு என்ன சொல்ல மாட்டாங்க. குறை காண வேண்டும், குறை சொல்ல வேண்டும். இந்த மனநிலை பக்தியான மனநிலை, அருள் நிறைந்த மனநிலை இல்லை. அருள் நிறைந்த மனநிலை என்றால் எப்படி இருக்கும்? பரவாயில்ல, விட்டு கொடுத்துருவோமே, நான் இறங்கி போறேனே, நான் மன்னிச்சு விட்டுறேனே, நான் அன்பா இருக்கிறேனே, நான் உதவுகிறேனே என்று இந்த ஆன்மா சொல்லும். அதுதான் கடவுள் விரும்புவது. ஒருவன் இவ்வுலகையே தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தான் என்றால் என்ன பயன்? கணவன் மனைவிக்குள் கூட பாருங்கள், இந்த ஆன்ம போராட்டம் இருக்கும். நான் என்ற பிடிவாதம் இருக்கும் பொழுது நீங்கள் செபித்த ஜெபம் பிரயோஜனம் இல்லை, நீங்கள் பங்கு பெற்ற திருப்பலி உங்களுக்கு வாழ்வை தரவில்லை. மாறாக என் கணவன் தானே, என் மனைவி தானே, ஐயோ ஒரு தவறு செய்து விட்டார், குடும்பத்திற்காக எனக்காக ஆண்டவருக்காக மன்னித்து விடுகிறேன் என்ற எண்ணம் இருக்கும் என்று சொன்னால் அதுதான் ஆன்மீகம். ஒருவர் ஒரு வார்த்தையை பேசிவிட்டார், மனசு கஷ்டமா இருக்கு, இருப்பினும் நான் ஆண்டவருடைய பிள்ளை அல்லவா, அதை விடுத்து அவரோடு திரும்ப பேசுகிறேன் என்ற எண்ணம் வந்தால் அது ஆன்மீகம்.
அதுதான் கோவிலில் செபிப்பது, இறை வார்த்தையை வாழ்வது. அன்பானவர்களே, குழந்தையை போல் மாறுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார் அல்லவா? அதுதான் ஆன்மீகம். உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கும், பேர பிள்ளைகள் இருக்கும், இல்லை என்றால் இருந்திருப்பார்கள். நீங்கள் இந்த அடியை போடுங்கள், அந்த பிள்ளை அழுது கொண்டு இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பிள்ளைகிட்ட, வரையாமா ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி தரட்டா? உண்மையாவாமா? இனி உங்க காலை சுத்திக்கும். இதுதான் குழந்தை, இதுதான் ஆன்மீகம். குழந்தையை போல் மாறாவிடில் விண்ணரசில் நுழைய முடியாது. உண்மையை சொல்லுங்கள், இந்த வார்த்தையை மறக்கவே மாட்டேன், உள்ளத்தில் வச்சிருப்பேன். அன்பானவர்களே, அது பக்தி, பகல் வேஷம். அதை மறந்து இறங்கி வந்தாரே, அதுதான் ஆன்மீகம். கடவுள் நிலையில் இருந்தவர் தன்னையே வெறுமையாக்கி மனிதராகி அடிமையின் தன்மை பூண்டு நம்மில் ஒருவரானாரே. இந்த வெண்ணிற வடிவ அப்பத்திற்குள் தன்னை சுருட்டி வைத்திருக்கின்றாரே. அந்த ஆன்மீகத்தை கொண்ட மக்கள் நாம் மறந்து விடுவோம், மன்னித்து விடுவோம், விட்டு கொடுப்போம், அன்பு செய்வோம், உதவுவோம். இதுதான் ஆன்மீகம். பாருங்கள் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உங்கள் வழிகளையும் செயல்களையும் முற்றிலும் சீர்படுத்திக் கொண்டால், ஒருவர் ஒருவரோடு முற்றிலும் நேர்மையுடன் நடந்து கொண்டால், அந்நியரையும் அனாதையையும் கைம்பெண்களையும் ஒடுக்காதிருந்தால் நீங்கள் என் பிள்ளைகள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அது உண்மைதானே? ஒரு காலத்துல கிறிஸ்தவங்க எப்படி இருந்தாங்க? அன்பா இருப்பாங்க, உதவுவாங்க, நேர்மையா இருப்பாங்க, கோவிலுக்கு நல்லா போவாங்க, ஜெபம் பண்றவங்க வாழ்க்கையில வெளிப்படுத்துவாங்க. இன்னைக்கு நம்மளை பற்றி என்ன இருக்கு? அவர்களும் மற்றவர்கள் போல. உங்களால் மனசாட்சியை தொட்டு சொல்ல முடியுமா? நான் கிறிஸ்தவப்பா, பிற தெய்வங்களை வணங்கவில்லை, நான் கிறிஸ்தவன், இயேசுவை எனக்காக தன்னையே தாழ்த்தியவரை ஆராதிக்கின்றேன், அவருடைய பிள்ளை நான், அவருடைய சாயல் நான், தாயை போல் பிள்ளை, நான் அன்பா இருக்கிறேன், விட்டு கொடுத்துருவேன், அமைதியா இருப்பேன், மன்னிச்சிருவேன், பிறருக்கு உதவியா இருப்பேன், பிறருக்கு தவறா சொன்னா கூட அதை பொறுத்து கொள்வேன், யார் என்ன சொன்னா எவர் என்ன சொன்னா என கேட்டு கேட்டு நான் டென்ஷன் ஆயிட்டு இருக்க மாட்டேன், முடிஞ்ச வரைக்கும் தவறுகளை திருத்தி வாழ்வேன் என்று என்னை சீர்படுத்துகிறேனா?